வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச, ஆனா நாம அதிகம் யோசிக்காத ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதுதான் காத்திருத்தல். இந்த ஒரு சாதாரண செயல் நம்ம வாழ்க்கையோட பெரிய தத்துவங்களோட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இதுக்கு சிவயோகிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல வந்த வீடியோவை பேஸ் பண்ணி பேச போறோம்.
சரி.
அந்த காணொளி பாத்தீங்கன்னா இந்த காத்திருத்தல்ங்கிற ஒரே சொல்ல வச்சே மரணம் பற்றிய ஒரு விழிப்புணர்வோட வாழ்றது, வாழ்க்கையோட அர்த்தம், இது எல்லாம் பல ஆங்கிள்ல சொல்லுது.
அப்போ நம்ம நோக்கம் அந்த வீடியோல இருக்கிற முக்கியமான ஐடியாஸை எடுத்து உங்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
கரெக்ட். அதுல இருக்கிற முக்கிய செய்திகளை உங்களுக்கு கொடுக்கறது தான் எங்க நோக்கம்.
சூப்பர். அப்போ ஆரம்பிக்கலாமா?
முதல் கேள்வியே இதுதான். நீங்க உண்மையிலே எதுக்காக காத்திருக்கீங்கன்னு என்னைக்காவது உங்களை நீங்களே கேட்டுக்கிட்டதுங்க? நல்ல கேள்வி. நம்ம டெய்லி லைஃப்ல அந்த பரபரப்புல இதுக்கெல்லாம் யோசிக்க நேரம் இருக்கிறது இல்ல.
ஆமா, ஆனா இந்த கேள்விதான் நம்ம இன்னைய டிஸ்கஷனோட சென்டர் பாயிண்ட்.
நிச்சயமா. சரி, முதல்ல இந்த காத்திருத்தல் அப்படிங்கிற வார்த்தைக்கு அந்த வீடியோ என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு பாப்போம். அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க பிறந்துட்டீங்க, மரணத்துக்காக காத்து நிக்கிறீங்க.
ஓ,
இதுதான் நம்ம எல்லாரோடைய அடிப்படை நிலைன்னு அந்த வீடியோ சொல்லுது. பரப்பு ஓகே, அதுக்கப்புறம் கன்ஃபார்மா நடக்க போற விஷயம் மரணம். நாம எல்லாரும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
இது கேட்க கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கே. நாம பஸ்ஸுக்காக, ட்ரெயினுக்காக, ஏன் சாப்பாடு வர்றதுக்காக கூட காத்திருக்கோம். ஆனா மரணத்துக்காக காத்திருக்கோம்னு சொல்றது கொஞ்சம் வேற மாதிரி இல்ல?
அதுதான் விஷயமே. அந்த காணொலி இந்த வித்தியாசத்தை அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுது. இப்போ நீங்க ஒரு அப்பளத்தை எண்ணெயில பொரிய போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அத பொரிஞ்சு வர்ற வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க? வெயிட் பண்றீங்க, அதாவது காத்திருக்கிறீங்க. அந்த அப்பளம் பொரியுங்கிறது கன்ஃபர்ம், அது நிச்சயம் நடக்கும். இதுதான் காத்திருத்தல்.
ஓகே.
ஆனா நீங்க பஸ்ஸுக்காக காத்திருக்கும் போது பஸ் வருமா வராதா, இல்ல லேட்டா வருமா, இப்படி ஒரு அனிச்சிதத்தன்மை இருக்கு பாருங்க. இதுதான் அந்த வீடியோ எதிர்பார்த்தல்னு சொல்லுது.
ஓஹோ, அப்போ காத்திருத்தலுக்கும் எதிர்பார்த்தலுக்கும் இதுதான் மெயின் டிஃபரன்ஸா? காத்திருத்தல்ல ரிசல்ட் கன்ஃபார்ம், எதிர்பார்த்தல்ல ரிசல்ட் கன்ஃபார்ம் இல்ல.
பெர்ஃபெக்ட். ஆதாரம் இத இன்னும் கிளியரா சொல்லுது. ஒரு பெண் கர்ப்பமாயிட்டாங்க, குழந்தை பிறக்குங்கிறது உறுதி, அதுக்காக அவங்க காத்திருக்காங்க. இது காத்திருத்தல்.
சரி.
ஆனா பிறக்க போறது ஆனா பொம்பளையாங்கிறது அது நிச்சயம் இல்ல. அதை தெரிஞ்சுக்க விரும்புறது எதிர்பார்த்தல். இப்போ எக்ஸாம் எழுதிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வெயிட் பண்றான்னு சொல்றோம்ல.
ஆமா.
ஆனா உண்மையில அவன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். பாஸா ஃபெயிலான்னு தெரியாது. சோ எதிர்பார்த்தல் என்ன கிடையாது, முடிவு கிடையாது. காத்திருத்தல் என்ன இருக்குது, முடிவு இருக்குது. இதுதான் அந்த வீடியோ சொல்ற முக்கியமான பாயிண்ட்.
அப்போ நம்ம வாழ்க்கையோட அடிப்படை நிலைங்கிறது மரணத்துக்காக காத்திருத்தல் தானா? ஏன்னா மரணங்கிறது கன்ஃபார்மான ஒரு முடிவு.
அந்த ஆதாரம் சொல்றது அப்படிதான். நாம எல்லாரும் அந்த ஃபைனல் ரிசல்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இங்கதான் பிரச்சனை. நம்மள பல பேர் இந்த உண்மைய உணராமலே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஏன் அப்படி?
மரணத்தை நாம பார்க்காமலா இருக்கோம்? நம்மள சுத்தி நடக்கிறத கவனிக்காமலா இருக்கோம்?
பாக்குறோம், கவனிக்கிறோம். ஆனா அத நமக்கும் நடக்கும்னு ஏத்துக்க மாட்டேங்கிறோம். ஆதாரம் சொல்ற மாதிரி மனிதன் தனக்கு ஒரு முடிவு இருக்கிறது என்று புரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சந்தோஷம், கெட்டது நடந்தா ஒரே துக்கம். ஆனா இந்த சந்தோஷம் துக்கம்லாம் டெம்பரரி தானே?
ஆமா.
இதுக்கு நடுவுல நாம நிஜமாவே எதுக்காக வெயிட் பண்றோங்கிற அந்த அடிப்படை உண்மைய மறந்துடுறோம்.
அப்போ மரணம் புரிஞ்சிச்சு, அதான் எண்டுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா லைஃபே வேற மாதிரி அப்ரோச் பண்ணுவோன்னு அந்த வீடியோ சொல்லுது போல.
அதேதான். மரணத்துக்காக காத்திருக்கிறான் என்ற உணரவன் எவனோ அவனே இந்த உலகின் வெற்றி வீரனாக மாற முடியும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு லைன் சொல்லுது அது. ஏன்னா அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துட்டா அப்புறம் நம்ம வாழ்க்கைய மேம்போக்க வாழ முடியாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம்.
அப்போ இந்த விழிப்புணர்வு இல்லைன்னா என்ன நடக்கும்? நம்ம மரணம்னா என்னன்னே கேட்க மாட்டோமா?
பெரும்பாலும் அப்படித்தான் நடக்குது. மரணத்துனா என்ன கேட்டியா அப்படின்னு அந்த வீடியோ ஒரு கேள்வி கேக்குது. நாம மத்தவங்க இறப்ப பாக்குறோம், சாவு வீட்டுக்கு போறோம்.
ஆமா.
ஆனா அங்க போயிட்டு வந்ததும் என்ன நினைக்கிறோம்? அவர் தானே செத்தாரு, நான் சாவலையேன்னு நினைக்கிறோமே தவிர, நானும் இதே மாதிரி ஒரு நாள் போவேன் அப்படிங்கிற அந்த உண்மைய ஆழமா ஃபீல் பண்றதில்ல. அந்த ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போய் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா கூட சொல்லுது. சாவு வீட்டுக்கு போனா சந்தோஷப்படணும், ஏன்னா நான் இன்னும் உயிரோட இருக்கேன்ல அப்படிங்குது.
ஓஹோ, அது மரணத்தை ரொம்ப இயல்பா எடுத்துக்க சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அது அந்த மாதிரி ஒரு மனநிலைய பத்தி பேசுது.
சரி, இந்த மரண விழிப்புணர்வு வந்துட்டா அது நம்மளை எப்படி வாழ வைக்கும்? ஒரு மாதிரி பயத்தை கொடுக்காதா?
இல்ல, அந்த வீடியோ சொல்றது அது இல்ல. பயம் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு தெளிவையும் லைஃப ஃபுல்லா வாழணுங்கிற ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும்னு சொல்லுது. அதுக்கு ஒரு சின்ன பயிற்சியை கூட சொல்லுது.
என்ன பயிற்சி?
காலையில எழுந்த உடனே நான் ஒரு நாள் மரணித்து விடுவேன், கொண்டாட்டம் என் பிறப்புரிமைன்னு புரியும், இத வந்து எழுதி வைக்க சொல்லுது.
நான் ஒரு நாள் மரணித்து விடவேன்னு டெய்லி நினைச்சுக்கிறது இது கொஞ்சம் கஷ்டமா படலையா? இது எப்படி ஒரு கொண்டாட்ட மனநிலையை கொடுக்கும்?
நல்ல கேள்விதான். இது ஃபர்ஸ்ட் கேட்கும் போது கொஞ்சம் நெகட்டிவா தெரியலாம். ஆனா அதோட நோக்கம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த வாழ்க்கை எவ்வளவு வேல்யூபிளானது, எவ்வளவு ஷார்ட் ஆனதுன்னு புரிய வைக்கிறது தான். டைம் கம்மியா இருக்குன்னு தெரிஞ்சா இருக்கிற நேரத்தை வேஸ்ட் பண்ணாம மீனிங்ஃபுல்லா சந்தோஷமா வாழணும்னு தோணும் இல்லையா? அதுதான் கொண்டாட்டம் என் பிறப்புரிமைங்கிற அந்த வரியோட அர்த்தமா இருக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ண வைக்கும்.
ஓகே. இது வந்து மனுஷங்களுக்கு மட்டுமே இருக்கிற விருப்பத் தேர்வுங்கிற விஷயத்தோட எப்படி கனெக்ட் ஆகுது?
கரெக்ட், நல்ல பாயிண்ட். ஆதாரம் இதையும் சொல்லுது, விலங்குகளுக்கு பெருசா சாய்ஸ் கிடையாது. அதோட லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரி ஃபிக்ஸட். ஆனா மனுஷனுக்கு அப்படி இல்ல.
நமக்கு என்ன இருக்குது? விருப்ப தேர்வு இருக்குது.
ஆமா.
நாம எப்படி வாழணும், என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ் போடணும், எங்க இருக்கணும், எல்லாத்துலயும் நமக்கு சாய்ஸ் இருக்கு. குடிசையிலையா, மாடி வீட்லயா, தரையிலையா, கட்டில்லையா.
ஆமா, இந்த சாய்ஸ் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியறது இல்லைன்னு அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி இருக்கு. வாழ்றானே தெரியாது அவனுக்கு.
ஆமா, அதுதான் சோகம். மரணத்தை பத்தின அந்த விழிப்புணர்வு இல்லாததால நமக்கிட்ட இருக்கிற இந்த ஃப்ரீடம், இந்த தேர்வு செய்யற உரிமைய நாம சரியா யூஸ் பண்றதில்ல. சொசைட்டி என்ன சொல்லுதோ, மத்தவங்க என்ன செய்யறாங்களோ அதையே ஃபாலோ பண்ணிட்டு போறோம். ஓ சில கஸ்டம்ஸ அப்படியே ஏத்துக்கிறோம். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறதில்ல. நம்ம லைஃப நாமளே உணர்ந்து நம்ம சாய்ஸ் படி வாழணும்னா அந்த ஃபைனல் ட்ரூத் பத்தின ஒரு கிளாரிட்டி வேணும்னு அந்த ஆதாரம் சொல்ல வருது.
இப்போ அந்த வீடியோல சில கருத்துக்கள் கொஞ்சம் டைரக்டா, சில சமயம் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா கூட இருக்கு இல்லையா? சமூக பழக்கங்கள், மத நம்பிக்கைகள் பத்தி பேசுறவர் கொஞ்சம் ஹார்ஷா விமர்சிக்கிற மாதிரி தோணுது.
ஆமா, இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திடணும். இப்ப நாங்க ஷேர் பண்றது எல்லாமே அந்த வீடியோல பேசுறவரோட கருத்துக்கள். இது எங்க ஸ்டாண்ட் இல்ல. அவர் சில விஷயங்களை ரொம்ப நேரா கேள்வி கேக்குறாரு.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு பிண்டம் கொடுக்கற சடங்கு பத்தி பேசுறாரு. கருட புராணத்துல சொல்ற மாதிரி செத்ததுக்கு அப்புறம் ஆன்மா கஷ்டப்படுறது, உடம்பு இங்க இருக்குது, எப்படி எண்ணெயில போட்டு பொரிப்பாங்கன்றான், அறிவே இருக்காதா அப்படின்னு கேக்குறாரு.
பெரியார், பெரியவா மாதிரி மதிக்கப்படுற தலைவர்களை கூட எல்லாம் கிறுக்கு பசங்க தானேன்னு சொல்ற அளவுக்கு கூட போறாரு. இது எதுக்காக இப்படி சொல்றாரு?
பாருங்க, இந்த விமர்சனங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்பீக்கரோட இன்டென்ஷன் என்னவா இருக்கும்னு நம்ம யோசிக்கலாம். ஒருவேளை அவர் எதையும் கண்ணை மூடிட்டு ஏத்துக்காதீங்க, கேள்வி கேளுங்க, உங்க ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்ல வர்றாரோ?
இருக்கலாம்.
அவர் அனுமானங்களை உடைக்க நினைக்கிற மாதிரி தெரியுது. கருட புராணம் சொல்ற சொர்க்கம் நரகம்லாம் செத்ததுக்கு அப்புறம் வர்றதில்ல, அது நம்ம வாழ்க்கையில நாம அனுபவிக்கிற நல்லது கெட்டதுதான், சொர்க்கமும் நரகமும் நம்ம சமே அப்படின்னு அவர் சொல்றத அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அதாவது வெறும் நம்பிக்கையை விட டைரக்ட் அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் கேள்வி கேட்கறதுக்கும் அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாருன்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் தோணுது. யாரையும் ஹர்ட் பண்ணணுங்கிறத விட மக்களை யோசிக்க வைக்கணும், அவங்க பிலீஃப்ஸ அவங்களே கேள்வி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. கேள்வி கேட்க மாட்றாங்கிற ஒரு ஆதங்கம் அவர் பேச்சுல தெரியுது.
சரி.
இதுவும் ஒரு வகையில பார்த்தா அந்த காத்திருத்தல் பற்றிய விழிப்புணர்வோட தொடர்புடையதுதான். உண்மையா நாம விழிப்போடு இருந்தா கேள்வி கேட்போம் இல்லையா?
நிச்சயமா. சரி, அடுத்து நிலையாமை பத்தி பேசுறதும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நம்மளோட மதிப்புக்கும் நிலையாமைக்கும் என்ன சம்பந்தம்?
அது ரொம்ப அழகான ஒரு கம்பேரிசன். ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, விலைமதிப்பற்றவன் அதனாலதான் முடிவுக்கு வர்ற, அதாவது வேல்யூபிளான விஷயங்கள் எல்லாமே நிலையற்றது, டெம்பரவரி.
ஓ.
ஆப்பிள் ரொம்ப நல்லது, ஆனா என்ன ஆகும்? அழுகிடும். ஆடு மாடெல்லாம் யூஸ்ஃபுல்லானது, ஆனா செத்துடும். அதே மாதிரி நீயும் நல்லவன், வேல்யூபிளானவன், அதனாலதான் உனக்கும் ஒரு முடிவு இருக்கு, அதாவது சாவு இருக்குன்னு சொல்றாரு.
அப்போ நம்மளோட மரணம் நம்மளோட நிலையாமைங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் இல்ல, அதுதான் நம்மளோட வேல்யூவேன்னு சொல்றாரா?
ஆமா, அந்த பெர்ஸ்பெக்டிவ் ரொம்ப வித்தியாசமானது. நாம பெர்மனண்டா இல்லங்கறதால தான் இந்த லைஃப், இந்த பாடி, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இவ்ளோ ப்ரெஷஸா இருக்கு. இந்த நிலையாமைய நாம முழுசா ஏத்துக்கிட்டாதான் வாழ்க்கைய அதோட உண்மையான அர்த்தத்தோட ஒரு கொண்டாட்டமா வாழ முடியும். ஏன்னா எண்ட் என்னன்னு தெரிஞ்சாதானே இந்த ஜேர்னியை ரசிக்க முடியும். மரணம் புரிஞ்சிருச்சு, அதான் எண்டுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இப்ப வாழ்க்கைய நான் வாழணுங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வர முடியும்.
அந்த வீடியோல பேசுறவர் அவர் தன்னை எப்படி பொசிஷன் பண்ணிக்கிறாரு? அவர் இந்த உண்மையை உணர்ந்தவராகவும் மத்தவங்களுக்கு கைட் பண்ண வெயிட் பண்றவராகவும் காட்டுகிறாரா?
ஒரு வகையில ஆமா. நான் சாக போறேன் அல்லது சமாதி சாதிக்க போறேன், ஆனா ஒரு முடிவு எனக்கு தெரியும்னு அவர் சொல்றாரு.
ஆமா.
அது என்ன காட்டுதுன்னா, தனக்கு அந்த ஃபைனல் ஸ்டேஜ பத்தின ஒரு கிளாரிட்டி இருக்குன்னோ, மத்தவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்க லைஃப சரியா வாழணும்னு அவர் நினைக்கிற மாதிரியும் தெரியுது.
ஓகே.
நான் சொல்ல காத்திருக்கிறேன், என்கிட்ட வந்து முடிவை கேட்டு நீ வாழ்ந்துட்டு போய் அப்படின்னு கூட சொல்றாரு.
ஆனா அதே நேரத்துல மக்கள் உண்மையிலேயே புரிஞ்சுக்கிறாங்களாங்கிற ஒரு டவுட்டும் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன் அவர்கிட்ட தெரியற மாதிரி இருக்கே. புரிஞ்ச மாதிரி நடிக்கிறானே தவிர புரிஞ்சுக்கலன்னு சொல்றாரு.
ஆமா, இது ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லையா? இந்த மாதிரி பிலசாபிக்கல் விஷயங்களை கேட்கும்போது நிறைய பேரு ஆமா கரெக்டான தலையாட்டுவாங்க. ஆனா அதை உண்மையா உள்வாங்கி அவங்க வாழ்க்கையில அவங்க ஆட்டிடியூட்ல ஒரு சேஞ்ச் கொண்டு வர்றதுங்கிறது அது ரொம்ப கம்மி.
உண்மைதான்.
இந்த உண்மைய உள்வாங்கிறது எவ்ளோ கஷ்டம், ஆனா அது எவ்ளோ முக்கியங்கிறத காட்டுது.
ஆக மொத்தம் இந்த ஆழமான அலசல் மூலமா காத்திருத்தல்ங்கிற ஒரு சிம்பிள் வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற பெரிய தத்துவத்தை ஓரளவுக்கு பார்த்தோம். அடிப்படையில நாம மரணத்துக்காக காத்திருக்கோங்கிற அந்த விழிப்புணர்வு நம்ம வாழ்க்கைக்கு ஒரு டீப்பான பர்பஸையும் ஒரு கிளாரிட்டியும் கொடுக்க முடியும்.
ஆமா, அது மட்டும் இல்லாம காத்திருத்தல், அதாவது முடிவு உறுதிக்கும், எதிர்பார்த்தல் முடிவு நிச்சயமற்றது, இதுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டோம்.
அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற விருப்பத் தேர்வுகளை சும்மா பழக்கத்துக்காக இல்லாம கான்ஷியஸா யூஸ் பண்ணோங்கிறதும்.
ஆமா, சமூக வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் பிளைண்டா ஏத்துக்காம கேள்வி கேட்க வேண்டியதோட அவசியத்தையும் இந்த ஆதாரம் நமக்கு ஞாபகப்படுத்துது.
சரி, இப்போ இந்த டிஸ்கஷனை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த காத்திருத்தல் பற்றிய புரிதல், அதாவது நீங்க ஒரு நிச்சயமான முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கங்கிற அந்த உணர்வு உங்களோட டெய்லி லைஃபை, நீங்க எடுக்கிற சின்ன சின்ன பெரிய பெரிய டெசிஷன்ஸை அப்ரோச் பண்ற விதத்தை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க?
ஆதாரம் கேக்குற மாதிரி சாவறதுக்குள்ள வாழ்றது எப்படின்னு உண்மையிலேயே யோசிச்சிருக்கீங்களா? இல்லனா இப்பாவாவது யோசிங்க.
ஃபைனலா ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியோட இந்த அலசலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆதாரம் நம்மள ஒரு ஃபண்டமெண்டல் கேள்விக்கு போட்டிட்டு போகுது. உங்களிடம் அழியக்கூடிய உடல், அழியவே அழியாத உயிர், நடுவுல இருக்கிறது மனம். எதை பக்குவமா வச்சுக்கணும்?
நல்ல கேள்வி. உடல் அழிய போகுது, உயிர் நிரந்தரம்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற மனசு, நம்ம ஃபீலிங்ஸ், தாட்ஸ், டெசிஷன்ஸ், இதுக்கெல்லாம் காரணமான இந்த மனச எப்படி நாம பக்குவப்படுத்த போறோம்?
ஆமா, தவிர்க்க முடியாத அந்த முடிவை நோக்கி காத்துக்கிட்டு இருக்கும்போது உங்க மனசோட ரோல் என்ன, இத பத்தி நீங்க ஆழமா சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். அடுத்த அலசலில் சந்திப்போம்.